வணக்கம். உள்ள போங்க, சாப்பிடுங்க. ஓகே சார். நம்ம அப்படியே ஒரு வேலையாக பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷனு, நண்பருக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனு, அதான் அப்போ முன்னாடி பார்க்க வந்திருந்தோம் இல்லையா, அதை பார்த்து வந்தோம். அதுக்கு நடுவில் ஒரு அழைப்பு ஒன்று வந்தது. ஏதோ ஒரு யாருன்னு தெரில, ஆமாம் யாருன்னு கூட எனக்கு தெரில, முகநூலில் இருக்கேன் அப்படின்றாரு. ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், செகண்ட் டைம் ஒரு 23,500 ரூபா வேணும் அப்படின்னு சொல்லி ஜனவரி மாதம் கொடுத்துட்டேன் அப்படின்னு. நான் கொடுத்து கொடுத்து ஏமாந்து வெறுத்து போய் ஒரு 1000 பேருக்கு மேலே எனக்கு பணம் தர வேண்டியிருக்கு. எவ்வளோ, ஒருத்தர் 2 பேர், ஒரு 50 100 கூட இல்லை, 1000 பேருக்கு மேலே எனக்கு பணம் தர வேண்டியிருக்கு. கோடிகளை தாண்டும் அது, ரைட்டா? இங்கே முகநூலுக்கு வந்தோம், நூற்றுக்கணக்கான பேருக்கு உதவி செஞ்சுருக்கேன், ரைட்டுங்களா? சும்மா கொடுத்ததும் சரி, கடனாகவும் சரி, நிறைய செஞ்சுருக்கேன். செஞ்சு செஞ்சு நொந்து போயிட்டேன். அதெல்லாம் இன்னொரு குறிப்பான இன்னொரு விஷயம்னு சொன்னால், நான் முதல்ல லாட்ரி ஃபீல்டில் இருந்தேன், அதுக்கப்புறம் கார் டீலராக இருந்தேன், அதுக்கப்புறம் பில்டராக இருந்தேன். ஒரு 8.5 வருஷமாக எந்த தொழிலும் பண்ணாமல் சும்மா இருக்கேன். சும்மா ஜாலியாக ஊர் சுற்றின்னு கொண்டுன்னு வந்துடுறது. பாண்டிச்சேரி போயிட்டு இருக்கேன் இல்லையா, அது மாதிரி சும்மா ஜாலியாக ஊர் சுற்றின்னு கொண்டு இருக்கிறோம். நான் வந்து எனக்கு யாரும் உதவியெல்லாம் எதுவும் செய்யலை. நானாக கஷ்டப்பட்டு முன்னாடி அப்பா அம்மா அது மாதிரி அந்த சைடோ இல்லை மாமியார் வீடு அது மாதிரிலாம் கூட எந்த இதுவும் இல்லை. நானாக என்னை தகவமைச்சிட்டு நானாக முன்னேறி வந்து பிஸ்னஸ் அது இதுன்னு சொல்லி சேர்த்தது தான், பணங்கள்லாம் சேர்த்தது. அதுலேயும் நம்ம வந்து நான் பட்ட கஷ்டத்துக்கு வந்து யாருக்குமே வந்து ஒருத்தர் கூட ஒரு ரூபா உதவி செய்யக்கூடாது. இருந்தாலும் நான் கோடிகளை தாண்டி உதவி செஞ்சுருக்கேன். ஏதோ அது என்னுடைய ஊறி போச்சு, உடம்புல ஊறி போச்சு. அது என்ன இப்போ இதுவானாலும் அதை உதவி செஞ்சு பழகிட்டேன். ஆனாலும் அது ஒரு அளவு தானே, தனக்கு மிஞ்சி தானே தானமும் தர்மமும். நான் என்னுடைய தகுதியை மீறி உதவி செஞ்சுருக்கேன்னும் போது அதை நிறைய பேர் அதை இது பண்ணி ஒரு நம்மளுக்கு எரிச்சலாக இருக்குது, அதாவது கடுப்பாக இருக்குது, என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியா இருக்குது. அது எந்த வகையில் சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம அதாவது யாராவது ஒரு உதவி கேட்குறாங்கன்னா இல்லைன்னு சொல்லி பழகாமல், இப்போ சொல்கிறேன் இல்லைன்னு சொல்கிறேன், முன்னாடி அது கூட சொல்ல மாட்டேன். ஏதோ கேட்குறாங்கன்னா ஏதோ பாதியாவது இல்லை ஒரு கால் வாசையாவது உதவி செஞ்சு பழகிட்டேன். இப்போ வந்து அது முடியாது. அது நம்மளே சும்மா இருக்கும்போது நம்ம யாருக்கு இப்போ உதவி செய்ய முடியும்? ஆமாம், ரொம்ப எரிச்சலாக இருக்குது. ஒரு இப்போ இடம் கிளம்பிட்டு இருக்கோம், ஃபோன் வருது, வேறு இடத்துல இருந்து பேசுகிறேன், ஏன் வாக்கிங்கில் இருக்கீங்களா அப்படி நேற்றே கேட்கலான்னு இருந்தேன். அது எவ்வளோ 23,500 ரூபா வேணும், ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு. யாருன்னே தெரியல. அப்புறம் நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். அது யாருன்னே தெரியலன்ற பாருங்க, முகநூலில் பார்த்தேன்றாப்புல. அது மாதிரி நிறைய சொல்லலாம். நான் ஏற்கனவே ஒரு லைவ் வீடியோ கூட போட்டேன். என்னுடைய பிரச்சனையை தூக்கு மாட்டிக்க போய் மாலா கதவை உடைச்சி காப்பாற்றி அப்புறம் வந்தேன். 2014 ஆசை ஆசையாக வாங்கினேன் கார் எஸ்யூவி வாங்கி 4 மாதத்துலேயே 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கி விற்கிறதுக்கு கொடுத்துட்டு அப்புறம் மாலாவுக்கு தெரிஞ்சு சத்தம் போட்டு அது மஞ்சள் கயிறில் மஞ்சளை கட்டிட்டு எல்லாத்தையும் கழட்டி கொடுத்து, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் ஒரு சிலது தானே நம்ம சொல்ல முடியும், ஒரு சிலதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? பொது வெளியில் நம்மளை நாமே இது பண்ணிக்கிற மாதிரி அப்படின்னு இருந்தாலும் அதான் சொல்றேனே, அதாவது எனக்கு இல்லைன்னு சொல்றதே வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு. அதாவது எல்லாருக்கும் கஷ்டம்னு இருக்கும். ஆனால் நான் இதுவரையும் சொல்றேனே, ஆடிட்டர் சொன்னாருன்றதுக்காக ஒரு முறை செவர்லெட் பீட்டு, அதுக்கப்புறம் இந்த எஸ்யூவி லோன் போட்டு வாங்கினு கண்டி ஒரு ரூபா கடன் சொல்லி நான் யாருக்கிட்டையுமே வாங்கலை. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நான் வாங்கினது கிடையாது, வாங்கவும் மாட்டேன். அப்படியே என்ன நான் இது பண்ணிட்டேன், அது வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வந்துட்டேன். இப்போது அதான் காலையிலே மூட் அவுட்டு, சாப்பிட்டு தான் போயிருக்காங்க ஃப்ரெண்டு என்னை கூப்பிட்டாங்க, போங்கப்பா சாப்பிட்ற மூடே போயிடுச்சு அப்படின்னு. அதை நான் எனக்கு அது இப்போ நீங்கள் கேட்குறவங்க கேட்டுறீங்க, அது நம்ம தப்பாக இல்லை. எனக்கு அது இல்லைன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப வலியை தருது. நம்ம கொடுத்து கொடுத்து எவ்வளோதான் கொடுக்க முடியும், இருந்தால் தானே கொடுக்க முடியும். இல்லாத இடத்துல எங்கேருந்து நான் கொடுக்க முடியும்? அது மாதிரி இருக்கு இல்லையா? ஃபோன் பண்ண வேணான்னு சொல்லுப்பா, வந்தாங்களே என் கூட உள்ள ஃபோன் பண்ண வேணான்னு சொன்ன சொல்லு, அவங்கள சாப்பிட சொல்லு, எனக்கு வேண்டாம். அது ரொம்ப சங்கடமாக இருக்கு. வேற என்ன சொல்றது? அதான் தயவுசெய்து உதவின்னு என்னை யாரும் கேட்டு என்னை மன உளைச்சலுக்கு உள்ளாக்காதீங்க. அதுதான், அதை தவிர்த்து வேற ஒன்றும் எனக்கு சொல்ல தோணல. அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, எனக்கு திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு 1000 பேருக்கு மேலே பணம் தர வேண்டியிருக்கு, ஒருத்தர் 2 பேர் இல்லை. அது எல்லாமே செத்த நபர்கள்னு சொல்லி ஒரு டைரியில் எழுதி தூக்கி போட்டாச்சு. ரைட்டா? எல்லாரையும் சாவச்சிட்டேன். ஆமாம், அதுதான் பச்சை சொன்னேன், எல்லாரும் சாவச்சிட்டேன். டைரியை வச்சிருந்தேன், மாலா ஏன்பா இது மாதிரிலாம் தலைப்பு போட்டு எழுதி வச்சிருக்கேன், லிஸ்ட்டு இவ்வளோ பேர் எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லி அதை எடுத்து கொளுத்திட்டேன். என் வீட்டு மொட்டை மாடிலே போட்டு கொளுத்திட்டேன். அதனால் தயவுசெய்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், எக்காரணம் கொண்ட உதவின்ற பேரில் யாரும் என்னை வந்து அப்ரோச் பண்ணாதீங்க, கேட்காதீங்க. அதுதான் நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு நல்ல விஷயமா இருக்கும். வேறு எந்த விஷயமும் எனக்கு தேவையில்லை, தேவையும் படாது. தேவைப்பட்டாலும் யாரையும் நான் கேட்கவும் மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ நான் அதை பார்த்துப்பேன், அவ்வளோதான். சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை பாலா கிருஷ், அது சொல்லி பழகுங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது சங்கடமாக இருக்குது தெரியுங்களா? அது மாதிரி வளர்ந்துட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. என் ஒய்ஃபே என்ன சொல்லும், ஏன்பா நான் ஒரு பின்னாடி கூட பதிவில் சொல்லியிருக்கேன், நானும் ஒய்ஃபும் கல்யாணம் புதுசில் எனக்கு எங்கள் அப்பாவுக்கு சண்டை. எங்கள் அப்பாவை நானும் 24 வருஷம் பேசாமல் இருந்தோம். அவர் சாகும்போது தான் என்கிட்ட பேசினார், மன்னிப்பு கேட்டார், கொண்டாரு. அது மாதிரி நானும் என் சிஸ்டர் 27 வருஷம் பேச மாட்டேன் இன்றைக்கும். என் சிஸ்டர் வந்து என் ஒய்ஃபோடைய பிரதருக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு. நானும் என் சிஸ்டரும் 27 வருஷம் பேச மாட்டேன், என்னோட 2 வயசு சின்ன பொண்ணு. அதே மாதிரி என் ஒய்ஃபும் அவன் தம்பிக்கிட்ட 27 வருஷமாக பேசாது. நிறைய இருக்குது. நம்ம வந்து சொல்லி பழகலான்னா அது அதான் சொல்கிறேன், அது மாதிரி வீட்டில் வளர்த்துட்டாங்க. அதான் என் சாவு தான் என்னை இது பண்ணும். இப்போ கூட ஏதாவது அவர் என்ன சொல்கிறதுனே தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது என்னன்னோ அது வரையும் என்னன்னா நிறைய பதிவு நான் கூட பார்த்தேன். நேற்று கூட ஒருத்தர் போட்டிருந்தார், யாருக்கும் 5 லட்ச ரூபா வாங்கி கொடுத்து 2 நாள் முன்னாடி 10 லட்ச ரூபா அதுக்கு வட்டியும் கட்டி அசலும் கட்டி இன்னைக்கு அவனை காசு கேட்டால் அசிங்கமாக பேசுகிறான் அப்படின்னு விட்டு போட்டிருந்தாரு. அது மாதிரி நான் வந்து என்னை பொறுத்தவரை யாருக்கிட்ட இருந்தும் நான் வாங்கி கொடுத்தது கிடையாது. முழுக்க முழுக்க எல்லா பணமுமே எனக்கு மட்டுமே சொந்தம். என்னுடைய உழைப்புல தான் நான் கொடுத்துருக்கேன். அது நிறைய நம்ம நானே நிறைய அதான் சொன்ன சண்டை வரும்போது நானும் மாலாவும் 3 நாள் வெறும் பானை வச்சுருந்தாங்க மாடி. அதான் எங்கள் வீட்டு எனக்குன்னு மேலே ஒரு ரூம் போட்டிருந்தார் அப்பா. அதில் பானையில் வந்து பச்சை தண்ணி 3 நாள் வெறும் பச்சை தண்ணி தான் குடித்தோம். தெரில எங்களது, நான் வீட்டில் தான் பிறந்தேன், ஹோம் டெலிவரி தான், வீட்டில் தான் பிறந்தேன், ஹாஸ்பிட்டல் கூட வீட்டில் தான் டெலிவரி. தெரில, எல்லாரும் தெரிஞ்சவங்க தான், கேட்டால் உதவி செய்வாங்க. ஆனால் நான் கேட்டது கிடையாது. 3-4வது நாள் தாங்க முடியாமல் ஒய்ஃப் எடுத்துன்னு அவங்க வீட்டில் விட்டுட்டு, நான் ஃப்ரெண்டு வீடு இருக்குது பீனா காணான்னு பதிவில் இருக்காப்புல, அவங்க கூட தான் நான் ஈரோட்டில் இருந்து இந்த பிஸ்னஸ் எல்லாம் ஒரு சில கற்றுக்கிட்டேன். அவங்க வீட்டில் போய் அவங்க வீட்டில் தங்கியிருந்தேன். ஆமாம், நான் தனியாக அங்கே இருந்தேன், மாலா அங்கே இருந்தது. அதுக்கப்புறம் தான் இதுவாகி வேறு அப்படி இப்படின்னு வந்து டெவலப் ஆகி வந்தது. ஸோ என்ன சொல்கிறேன்னே தெரியல, சங்கடமாக இருக்குது. தயவுசெய்து யாரும் என்னை தொல்லைப்படுத்தாதீங்க. நானே நிறைய பேருக்கு கேட்காமே உதவி செஞ்சுருக்கேன். அது எனக்கே தெரியும் அவங்க ரொம்ப உண்மையான இது. இந்த உதவின்ற கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறது தான். 10 பேரை கேட்போம், யாராவது வந்தால் நிறைய குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வேறு விஷயங்களுக்கு அது மாதிரிலாம் நிறைய பேர் ஏமாத்துறது தான் இதில் பெரும்பாலும். நான் உண்மையாக நானே வந்து நிறைய பேருக்கு தெரியும், நான் சொல்ல விரும்பலை, அவங்க மனசாட்சிக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். நானே கேட்டு என்ன இது பண்ணித்தரேன், இது என்ன, இது ஏதாவது வேணுமா, என்ன இது, நானே அக்கௌண்ட் நம்பர் கொடுங்கன்னு நானே உதவியெல்லாம் செஞ்சுருக்கேன். அது வேற, உண்மையாக அது அவங்க பாதிப்பில் இருக்காங்கன்னு நான் உணர்வுபூர்வமாக தகவல்கள் மூலமாக கேட்டு உதவி செஞ்சுருக்கேன். மற்றபடி இது மாதிரி ஃபோன் பண்ணி கேட்குறது, வாட்ஸ்அப்பில், இன்பாக்ஸில், அது மாதிரிலாம் எனக்கு மன வருத்தத்தை தான் தருது. தவறாக தான் சொல்லியிருந்தால் மன்னிச்சிங்க. அவ்வளோதான்.